Salem Sivaraj siddha vaithiya salai ஒரு சகாப்தம்.
Salem Sivaraj siddha vaithiya சாலையின் பிரபல வைத்தியர் Salem Sivaraj Sivakumar அவர்களை இப்போ நம்ம சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய சமுதாயத்தில் மாஸ்டர் பேஷண்ட் கைப்பழக்கத்தினால தான் இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அதாவது இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்கள், பீடி, சிகரெட், மது, இது போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களாலும் இன்னும் சில பல இளைஞர்கள் பாதிக்கப்படுறா சொல்றாங்க. ஆனா இந்த ஆண்மை குறைவு எந்த விதத்துல வருது? அதாவது கைப்பழக்கம் செய்யறதுனால வருதா, இல்ல தவறான வழியில் அவங்க செல்றதுனால வருதா? இதற்கு வந்து ஒரு சரியான தீர்வு வந்து யாராலுமே சரியான விளக்கம் சொல்ல முடியல. இதற்கு வந்து நீங்க ஒரு சரியான விளக்கம் கொடுக்கணும். இது இன்னும் ஒரு சிலருக்கு தெரியும், இந்த விளக்கம் இது எதனால ஏற்படுது அப்படிங்கிற இன்னும் ஒரு சிலர் அறிஞ்சுக்கிடாமலே அவங்க தவறுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க ஒரு சரியான விளக்கம் கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கணும் ஐயா.
இதனால் பாதிக்கப்படுதா இல்லையாங்கிறதும் தெரியணும் உங்களுக்கு.
தெரியணுங்க ஐயா. அம்மா
நான் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே இதை பற்றிய விளக்குகள் அதிகபட்சமாக நான் சொல்லி வந்துட்டுருக்கேன். ஏன்னா இந்த பலகீனம் அப்படிங்கிறது வந்து தவறு செய்யாதவர்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்ட சரித்திரமே இதுவரையிலும் கிடையாது. பலகீனம் தவறு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஏற்படும் ஒழிய தவறு செய்யாதவர்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்ட சரித்திரமே இதுவரையிலும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னாக்க, சின்ன வயசில் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சிலர் பையன் வந்து தவறு செய்ய ஆரம்பிக்கிறான். முதல்ல 13 வயசில் தவறு செய்ய ஆரம்பிக்கும் போது முதல் 5 வருஷம் வரலும் பார்த்தீங்கன்னாக்கா அவன் தவறு செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை சக்தியை வீண் பண்ணுறான். அப்படிங்கும்போது ஒரு சொட்டு இந்திரியம் வந்து வீணாகும்போது அதில் வந்து 60 சொட்டு ரத்தம் இருக்குது. அப்போ ஒரு முறைக்கு வந்து அவன் வெளிப்படுத்துறது வந்து 4.5 சொட்டு இந்திரியத்தை வெளிப்படுத்துறான். அப்படிங்கும்போது 240 சொட்டு ரத்தம் ஒரு முறைக்கு வெளியாகுது. அப்போ 240 சொட்டு ரத்தம் அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு 2 முறையும் தப்பு செய்கிறான், 3 முறையும் தப்பு செய்கிறதுனால அவன் உடம்புல விந்து உற்பத்திங்கிறது வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் போது இவன் மதுவை அருந்துறதுனாலையோ இல்லை போத வஸ்துகள் ஒன்று பண்ணுறதுனாலையோ இல்லை வீடாக இந்த மாதிரி மற்ற சகல விதமான தவறுகள் பண்ணும்போது பாதிக்கப்படுறதே கிடையாது. விந்தை எவன் ஒருத்தன் நஷ்டப்படுத்துறானோ அவனுக்கு மட்டும்தான் ஆண்மை குறைவு ஏற்படும். அது வந்து எப்படி ஏற்படுத்தலாம் அப்படின்னாக்க, இன்றைக்கி வந்து 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். அதில் ஒன்று வந்து கை பழக்கத்தினால தவறு செஞ்சு பாதிக்கப்படுறது ஒன்று.
அந்த கைப்பழக்கத்தில் செஞ்சு பாதிக்கப்படும் போது முதல் 2 வருடம் வரலும் அவன் எவ்வளோ தவறு செஞ்சாலும் ஒன்றுமே தெரியாது. 2 வருஷத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க தூக்கத்தில் போக ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து ஒன்றுக்குள்ள கலந்து போக ஆரம்பிக்கும், அதுக்கு அடுத்து மலத்தில் கலந்து போக ஆரம்பிக்கும். முதல்ல கைப்பழக்கத்தில் ஆரம்பித்ததுக்கு அடுத்தது தூக்கத்தில் போகும், ஒன்றுக்குள்ளே போகும், மலம் முக்கியம் இருந்தோம்னா அதில் கலந்து போகும்போது இது முதல் ஒன்றுமே தெரியாமல் இருந்து ரெண்டாவது வருஷம் முடியும் போது பார்த்தீங்கன்னாக்க பாதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் அப்போ ரத்த விருத்தி எந்த அளவு குறையுதோ அந்த அளவு உடம்புல வந்து அங்கவயங்களில் மாற்றங்கள், கை கால் அசரிக்க, ஞாபகசக்தி குறைச்சல், தலை மயக்கம், தன்னைத்தானே நம்பக்கூடிய அளவுக்கு சக்தி கொடுக்காது, எதில் எடுத்தாலும் சந்தேக எண்ணங்கள். சின்ன உதாரணம், நம்ம வீட்டை பூட்டிட்டு போவோம்னு வச்சுக்கோங்களேன், பூட்டினமானே சந்தேகம் வந்துடும். அந்த அளவு ஞாபக சக்தி கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கிட்டே வரும்போது இந்த கழுத்துக்கு மேல் பகுதின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே சொல்கிறாங்க, கழுத்துக்கு மேல் பகுதி இடுப்புடைய கீழ் குருத்து வழி வரும்போது உற்பத்தியான சக்தி பூரா போகும்போது ஆண்குறி வந்து 2 அங்கத்துக்குள்ளே சிறுத்துக்கிட்டு வந்துடும். அப்போ காய் பகுதி தொங்குற ஆரம்பிக்கும். இந்த இதெல்லாம் வந்து அந்த பலகீனத்தில் தவறு செய்கிறதுனால ஏற்படுற பாதிப்புனால உண்டு பண்ணுறது தான் இது காரணங்கள்.
ஆனா இந்திய சமுதாயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது 18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இளைஞர்கள் வந்து முழு ஆண்மைத்தன்மை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இன்றைய எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அவங்க எந்த முறையில பாதிக்கப்படுறாங்க, எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு சரியான விளக்கம் தெரியல. பெற்றோர்கள் வந்து தன் குழந்தைய, தன்னுடைய பையனை எவ்வளவுதான் பாதுகாப்பா வளர்த்தாலும் அந்த 18ல இருந்து 25 வயசுக்குள்ள அவங்களுடைய முழு ஆண்மை சக்தியை இழந்துடுறாங்களே, இதற்கு என்ன காரணம்?
அதாவது இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி காலத்தில் வந்து ஒருத்தன் ஒரு பெண்ணுக்கிட்ட போய் தவறு செஞ்சு தான் பாதிக்கப்படணுங்கிற சரித்திரமே கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்து மனசளவில் ஒரு கற்பனை பண்ணாலே ஒரு பெண்ணை பற்றி நினைக்கிறான், ஒரு பெண்ணை எங்கேயாவது சந்திக்கிறான், இல்லை ஒரு பெண்ணுகிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான், அதில் படிக்கும்போது அந்த பெண்ணுக்கிட்ட பழகிட்டு இருக்கிறான் அப்படின்னாக்க அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறான், இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள் வந்து கம்ப்யூட்டர் காலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலகட்டங்களை விட அதிக ஸ்பீடாக அவன் வந்து போயிட்டு இருக்கான். ஏன்னா விஞ்ஞான வளர்ச்சி அந்த அளவு அடைஞ்சு போச்சு. அடைஞ்சு போனதுனால அவன் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண்ணை பற்றி நினைக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான், அந்த பெண்ணுக்கு வந்து என்ன அவன் நினைக்கிறானோ அந்த மாதிரி உருவமெல்லாம் அவன் கொடுத்து கற்பனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த பெண்ணை பற்றி நினைக்கும் போதே அவனுடைய ஆண்குறியிலேருந்து ஒரு சொட்டு 2 சொட்டு இந்திரியம் வந்து கசியக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்படிங்கும்போது அந்த பெண்ணுக்கிட்ட போய் அவன் தொடர்பு வச்சு தான் செய்யணும், இல்லை கைப்பழக்கத்தில் செஞ்சு தான் இல்லை. எனக்கே 65 வயசு, நானே கிழவன், என்னுடைய வயசுலேயே நான் ஒரு பெண்ணை பற்றி நினைச்சனாலே எனக்கே அந்த தொந்தரவு வரும்போது நீங்களாம் சின்ன வயசு பசங்க நெருப்பு பத்தின மாதிரி பற்றிக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி தவறு செஞ்சு பாதிக்கப்படுற பசங்க தான் நீங்கள் அதிகபட்சமாக, அது சின்ன வயசு பசங்க இல்லை, என்னுடைய வயதில் இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுறது காரணம் வந்து இதே காரணம் தான்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj siddha vaithiya salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக ராஜாராம் நகர், Salem 7. Phone 2419782 and 2419783. Fax 2416831. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. Phone 28236780 and 28230072.
ஈரோடு கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. Sivaraj Siddha Vaithiyasalai, Perundurai road, Senthil நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக 36 Gandhi Nagar, water tank road. Phone 2259332.
இன்னும் தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. உங்க நிகழ்ச்சியில வந்து அடிக்கடி சொல்றீங்க, அதாவது சின்ன வயசு பசங்க என்ன பார்க்க வர்றதா இருந்தா அவங்க அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வரணும், அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அண்ணனை அழைச்சிட்டு வரணும், இல்லை கூட பிறந்த சகோதரர்களை அழைச்சிட்டு வரணும், அல்லது உறவினர்களை அழைச்சிட்டு வரணும், பெரியவங்களை அழைச்சிட்டு வந்தாதான் என்னுடைய மருத்துவமனைக்கு வரணும் அப்படின்னு சொல்றீங்க ஐயா. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கிட்டா என் போன்ற இளைஞர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ சின்ன வயசு பசங்களை வந்து ஏன் வரும்போது பெரியவங்களை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அத்தனை பசங்களையும் நான் வந்து என்னுடைய பேர பசங்களாக தான் நினைக்கிறேன். சிகிச்சைக்கு வர பசங்க மாதிரி நான் இதுவெல்லாம் நினச்ச சரித்திரமே கிடையாது. அவ்வளோ பற்றி என்னுடைய பேர பசங்களை நினச்சிட்டு இருக்கிற ஒரே காரணத்தினால ஒரு சில பசங்க வந்து வீட்டில் வந்து எந்த தகப்பனாரை கேட்டாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் என்னுடைய பையன் தங்கமானவன், தப்பே செய்யாதவன், ரொம்ப உத்தமன் அப்படின்னு சொல்லி தான் எல்லா தாய் தகப்பனாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இப்ப சொன்னது வந்து நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மைங்க ஐயா.
ஆமாம், அப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க.
இப்படி சொன்னீங்க ஐயா,
ஆனால் அப்படி நினச்சிட்டு இருக்கிற காலகட்டங்களில் அந்த பையன் தவறு செஞ்சுட்டு வரும்போது வீட்டுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சில நிகழ்ச்சியில் சொல்லி எப்போ பார்த்தாலும் தாய் தகப்பனார் அழைச்சிட்டு வா, இல்லை அண்ணன் தம்பி அழைச்சிட்டு வான்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதனால அழைச்சிட்டு வான்னு சொன்னதுனால தரங்கட்டத்தனமாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிற நிறைய போலி வைத்தியர்கிட்ட போய் நான் சொல்கிற நிகழ்ச்சியை விட அதிகமாக பாதிக்கப்பட்டு தன்னுடைய பணத்தையும் வீண் விரயம் பண்ணி அவங்க வாழ்க்கையை குட்டிச்சவராகக்கூடிய அளவுக்கு வந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டுட்டு, இன்னைக்கு இருக்க காலகட்டங்களை பொறுத்தவரை என்னன்னாக்கா, நீ தாய் தகப்பனார்ட்டையும் சொல்ல வேண்டாம். எப்படி தவறு செய்யும்போது தாய் தகப்பனார் தெரியாமல் தவறு பண்ணியோ அதே மாதிரி நீ அவங்ககிட்ட சொல்லவே வேண்டாம், நேரடியாக எங்கிட்ட புறப்பட்டு வா. நீ சின்ன வயசு பையனாக இருந்து 25 வயசுக்குள்ளே இருந்ததுன்னா உனக்கு நான் சொல்கிற முறைகள், நான் சொல்கிற பத்தியங்கள், நீ என்னென்ன முறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிகிச்சையே வேண்டாம் அப்படின்னாலும் சிகிச்சை வேண்டாம்னு அனுப்பிச்சிடுறேன். இல்லை சிகிச்சை பண்ணி தான் பாதிக்கப்பட்டவனாக இருந்தால் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரத்தை கொடுத்து அதுக்குண்டான மருந்து கொடுத்து நான் உன்னை குணப்படுத்தி கொடுக்குறேன். அதனால் நீ வந்து வீட்டுக்கு இங்கே சிகிச்சைக்கு வரும்போது முகாம்களை வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, தாய் தகப்பனாரை அழைச்சிட்டு வர வேண்டாம், அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்ல வேண்டாம். தெரியாமல் தப்பு பண்ணதை நீ தெரியாமே அவங்களுக்கு தெரியாமே குணப்படுத்திக்கிட்டு நல்ல மனுஷனாக வாழக்கூடிய அளவுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லா தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. அப்போ இந்த சமுதாயத்துல வந்து இந்திரியம் வெளியாகிறதுனாலதான் மனநிலை பாதிக்கப்படுதுங்கிறீங்க, தூக்குயின்மை இல்லைங்கிறீங்க, எல்லாமே இதனால தான் பாதிக்கப்படுதா
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இதோ அதாவது ஒரு யார் விந்து கெட்டான் நொந்து கெட்டான். அகஸ்தியமுனிவர் என்ன சொல்ற, விந்து கெட்டான் நொந்து கெட்டான்னு சொல்றாரு. அந்த ஆமாம்
நீங்க சொல்றீங்க ஐயா. ஆனா இன்னும் ஒரு சில இளைஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து விந்து உற்பத்தி வந்து எனக்கு ஆகிக்கிட்டே இருக்கு.
தம்பி, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இப்போ ஒவ்வொரு பசங்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஒரு ஆங்கில மருத்துவர் சொல்றாராம், என்ன சொல்றாரு அப்படின்னா, கிணறு வெட்ட வெட்ட தான் சுரக்குமா, எச்சியை வந்து நீ துப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாயில சுரந்துக்கிட்டே இருக்குமா. எச்சி சுரந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் இந்திரிய கட்டுப்பாடு, இந்திரிய உற்பத்தி ஆகிறதுக்கும் இருக்கா? இப்போ நேற்று போன நாட்களை வந்து இன்னைக்கு கொண்டுட்டு வர முடியுமா?
கொண்டுட்டு வர முடியுமா?
முடியாது முடியாது
கொண்டுட்டு வர முடியாது. அப்போ இறந்தது இறந்தது தானே. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் கூட நம்ம இறப்பு நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறோம். நேற்று சாப்பிட்ட ஆகாரத்தை இன்னைக்கு சாப்பிட முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது இல்லையா? ஏன் சாப்பிட முடியாது? நேற்று ஒரு 10 இட்லி சாப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு 10 இட்லி சாப்பிட முடியுமில்ல?
கெட்டு போயிடுவாங்க.
இன்னும் 2 வருஷம் பொறுத்து 10 இட்லி சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஏன்னா வயது அதிகமாக அதிகமாக நம்ம தளர்ச்சி இறப்பு நோக்கி நெருங்கிட்டே இருக்கிறோம். நாம என்ன நினைக்கிறோம், வளர்ச்சி அடைகிறோம், ரொம்ப உடம்பு பிரமாதமாக வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்லை. நம்ம வாழ்க்கை வந்து இறப்பை நோக்கி நெருங்கிட்டு இருக்கும்போது எல்லாமே தளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. அப்படிங்கும்போது அவ்வளோ சக்தியை நாடி நம்ம பூரா குன்றி போயிடுது. அப்போ குன்றி போகும்போது அது வந்து அவன் இல்லை என்பதுக்கு தகுதி இல்லாத ஸ்டேஜ் கொண்டுட்டு வந்து விட்டுறாங்க இல்லையா? அதனால தான் அதிகபட்சமாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த கைப்பழக்கத்தில் செய்கிறதோ அல்லது தவறான பெண்ணை பற்றி நினைக்கிறது. ஒரு பெண்ணை நினைச்சிருவான் பஸ்ஸில் போகும்போது, இங்கே எங்ககிட்டயே சிகிச்சைக்கு வரவங்க சொல்கிறான், சார் பஸ்ஸில் வரும்போது ஒரு பெண்ணை பார்த்தோன்னா அந்த பெண் சிந்தனையை விட்டு என்னை மனசை விட்டு போகிறதில்லைங்கிறான். ஒரு பெரிய பட்டப்படிப்பு படித்தவன், பேர் சொல்லக்கூடாது. அப்போ அந்த பெண்ணை என்ன நினைக்கிறான், நான் வீட்டில் போனோடனே சேரில் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துக்குவேன். உட்காந்துக்கிட்டுனா அந்த பெண்ணுக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸு கொடுக்க முடியுமோ, என்னென்ன மாதிரி கோலத்தில் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி கோலத்தில் வந்து கண்ணை மூடிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறான்.
படித்த இளைஞர்கள் படித்த பட்டப்படி
அப்போ ஆமாம், பட்டப்படிப்பு படித்தவன் அந்த தப்பு செய்கிறான். அவன் சொல்கிறான், நான் இப்போ கண்ணை மூடிட்டு சேரில் உட்காந்துக்குவானான். உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டேனாக்க அந்த பெண்ணுக்கு வந்து அவன் நினைக்கிற மாதிரி உருவத்தை கொடுப்பானான். அவன் நினைக்கிற மாதிரி இருக்கிற என்ன மாதிரி நினைக்கிறானோ அந்த மாதிரி உருவத்தெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது என்ன ஆகுது, கைப்பழக்கத்தில் செஞ்சு தான் ஒருத்தன் சக்தியை வீண் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு பெண்ணை பற்றி நினைக்கிறான், ஒரு ஆபாசமான சீனை பார்க்குறான், கற்பனை பண்ணும்போதே அவன் ஆண் உறுப்புலேருந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கசிக்கக்கூடிய அளவுக்கு ஆகுது. இங்கே சிகிச்சைக்கு வரவங்களை பார்த்தீங்கன்னாக்கா தப்பு செய்யறாருனாக்கா தப்பு செய்யறதில்ல, கைப்பழக்கத்தில் செய்யறதில்லைங்கிறான். எப்படி மருந்து சாப்பிட்டாக்கா உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரணுமே, ஏன் வரல அப்படின்னாக்கா தெரியலீங்களே தெரியலீங்களேம்மா. அப்போ அதிகபட்சமாக பாதிக்கப்படுறது வந்து இந்த கற்பனை உலகத்தில் தமிழ்நாட்டில் இருக்க வாலிபர்கள்லாம் அதிகபட்சமாக மிதந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் கற்பனை உலகத்திலே மிதக்கிறாங்க. அங்கே பெண்ணை பார்க்கறது, இங்கே பெண்ணை பார்க்கறது, இந்த பெண்ணை கற்பனை பண்ணுறது. அப்போ ஆகும்போது என்னது, ஒரு சொட்டு இந்திரியம் அப்படி கசிஞ்சு வெளியானா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா யூரின் விட போகிறீங்க. யூரின் விட போகும்போது ஒரு பெண்ணுக்கிட்ட தொடர்பு வச்சா என்ன 4.5 சொட்டு சக்தி, அந்த சக்தி அதை கொட்டுது. அந்த மாதிரி சக்தியால தப்பு தானே? எந்த மாதிரி போனாலும் சக்தியை வீணான தப்பு தப்பு தானே.
தப்பு தான், தப்பு தான்.
அப்போ உச்சந்தலையிலிருந்து கால் அடிபாகம் போல நரம்புகள் போல வலு விளந்துடும் போது எல்லா பாதிப்புமே வரும்.
எல்லா பாதிப்பும் வருதுன்னு இப்போ தெளிவா சொன்னீங்க ஐயா. அதாவது ஆண்கள்கிட்டயே எல்லா குறைகளும் இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது பெண்களை வந்து பெருமைப்படுத்தி மையப்படுத்தி பெண்களை நீங்க ஏமாத்தாதீங்க, பெண்களை ஏமாத்தாதீங்க சொல்றீங்க
தம்பி, நான் அது ஒன்றுதான் தப்பு. பெண்களை வந்து நான் மையப்படுத்தியோ பெண்களை வந்து அவங்களுக்கு உயர்வு கொடுத்தோ நான் பேசவே இல்லை, இதுவரையிலும் பேசலை.
ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும்.
என்ன காரணம், என்ன நான் பேசினேன் அப்படின்னாக்கா, இப்போ எனக்கே வந்து 65 வயசு ஆகுது. இந்த 65 வயசுல நான் வந்து இந்த பெண்ணுக்கிட்ட போகலாம், அந்த பெண்ணுக்கிட்ட போகலாம், அந்த பெண்ணுக்கிட்ட போகலான்னு ஒரு கற்பனை கூட பண்ணலாம். ஆனால் எனக்கு ஆசை இருக்குது, நான் எத்தனை பெண்ணுக்கிட்ட வேணுமா போகலான்னு ஆசைப்படலாம். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தவிர வேற இன்னொரு ஆணுகிட்ட போக முடியாது. போயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு நடைமுறைகள் இருக்குது, ஒரு விதி இருக்குது. இப்படி தான் இருக்கணும் தமிழ்நாட்டு பெண்கள்னா இதுதான் அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படிங்கும்போது உனக்கு ஆசையாக இருந்ததுன்னா தம்பி நீ 10 பெண்கள்கிட்ட கூட போகலாம், 2 கல்யாணம் பண்ணல, 4 கல்யாணம் கூட பண்ணலாம். ஆனால் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை போச்சு அப்படின்னா யோசனை பண்ணிப்பார். அந்த பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை போச்சு, நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே சொல்லியிருக்கேன், ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை போச்சு அப்படின்னா அந்த பெண்ணு என்ன பண்ண முடியும்?
பெத்த தாய் தகப்பனார் இருக்கிறவரெல்லாம் அந்த பெண்ணை வந்து பார்த்துக்குவாங்க. அந்த பெண்ணை வந்து கணவன் வேண்டாம்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அந்த பெண்ணு எந்த தப்புமே செய்யலை, கணவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டானாக்கா அந்த பெண் வந்து வீட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கா. வீட்டில் இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த பெண் வந்து பேசாமல் இருக்கலாம். அப்பா வந்து உயிரோடு அப்பா அம்மா இருக்கிறவர்களும் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம். கோயில் குளங்கள் கூட்டிகிட்டு போகலாம். அவ கேட்குற பொருள்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அந்த பெத்த தாய் தகப்பனார் கண்ணை மூடி சுடுகாடு போகிற நேரத்தில் அந்த பிள்ளையை பார்க்கும்போது அது இல்லை என்ப சுகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு இங்கே நடக்கிற நிகழ்ச்சியை எங்கெங்கேயோ நடக்கிற நிகழ்ச்சி எல்லாம் என்ன நடக்குது? பெண்களுக்காக நடக்கிற போட்டியில தான் எல்லாம் அழிஞ்சு குட்டிச்சவராகிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே. அது ஏன்னா விளக்கம் நான் அதிகமாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுடைய வாழ்க்கை போச்சு. அந்த இல்லற இன்ப சுகம் அப்படிங்கும்போது ஒரு பெண்ணுக்கு இல்லற இன்ப சுகம் இல்லை அப்படின்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாரு தம்பி.
நீங்க சொல்றீங்க ஐயா, ஆனா இது வந்து இன்றைய இளைஞர்களுக்கு வந்து இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை.
ம் ம் இல்லை இல்லை இல்லை, இது வந்து மகா தப்பு. ஏன்னா கடுமையான சட்டம். அதாவது நான் வந்து மேலிடத்துல நான் வந்து ஒரு பெரிய பதவியில் இருந்திருந்தேன் அப்படின்னாக்கா இதுக்கு கடுமையான சட்டத்தை நான் என்னால் கொண்டுட்டு வர முடியும். என்ன காரணம் அப்படின்னாக்கா, உனக்கு வேணும் அப்படின்னாக்கா இன்னைக்கு கல்யாணம் பண்ணுறான், 10 நாள் கல்யாணம் பண்ணுறான், 20 நாள் கல்யாணம் பண்ணுறான், இல்லறம் பற்றி ஈடுபட முடியலங்கிறத நீ முன்கூட்டியே உங்க அம்மாட்ட சொல்லணும்ல, அப்பாட்ட சொல்லணும்ல. உன்னால இல்லறம் பற்றி ஈடுபட முடியல, தகுதி இல்லை உனக்கு அப்படின்னா உன் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டா தம்பி, உன்னை யார் வேண்டாங்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை நீ வீண் பண்றியா? அந்த பெண்ணு என்ன பண்ணுவா சொல்லு? வேண்டாம்னா வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுற. என்னன்னாக்கா அந்த புள்ள மேலே ஏதோ ஒரு காரண காரணங்கள், இந்த புள்ள அங்கே பார்த்தா, இங்கே சிரிச்சா, இவனை பார்த்தா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கற்பனை பண்ணிடுறேன். ஏன்னா பெண் வந்து எதுக்கு கேள்வி கேட்க முடியாது இன்னைக்கு. அதனால தான் ஒவ்வொரு கோர்ட்டு வாசல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பெண்களுக்கும் நடக்கிற அநீதிகளை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க படுற அவசைகள் பார்த்தீங்கன்னா டைவர்ஸுக்கு வந்திருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா நமக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வடித்து நம்ம தினசரி தினசரி செத்து செத்து பிழைக்க வேண்டியதாக இருக்குது. பெண்ணை பெற்ற தாய் தகப்பனா, நான் ஒருத்தன் மட்டும் இல்லை, பெண்ணை பெற்ற தாய் தகப்பனா தமிழ்நாட்டில் வந்து அழுது தினசரி பெண்ணை பெற்றவன் பெண்ணு பிறந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து சந்தோஷப்பட மாட்டான். அன்னையில தான் அவன் அழுக தான் ஆரம்பிக்கிறான். ஏன்னா அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை அமையாது. இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு பெண்ணு நல்ல முறையில் வாழ முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்லவே முடியாது. ஏன்னா எனக்கு 65 வயசு ஆச்சு. நான் இன்னைக்கு இருக்கிறனோ நாளைக்கு இருப்பனோ நாளான்னைக்கு இருப்பனோ எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இனிமேல் ஒரு பெண்ணு கூட நல்ல முறையில் வாழ்றதுக்கு வழியே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பேர் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. 7.5 கோடி பேர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறான். 7.5 கோடி பேருக்கும் போது என்ன ஆகும் சொல்லுங்க வாழ்க்கை.
சிந்தித்து பார்க்கணும் ஐயா.
அதனால் உன்னை கூட நான் கையெடுத்து கும்பிட்றேன் தம்பி, நீ கல்யாணம் பண்ணும்போது உனக்கு முடியும் முடியாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு, உனக்கு முடியும் அப்படின்னா தான் நீ அப்பா அம்மாட்ட சொல்லணும். அதுக்கு மத்தியில் நீ வந்து ஐயோ நான் நல்லா இருக்கேன், அழகா இருக்கேன், லட்சணமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை வீண் பண்ணாத. எங்கிட்ட வந்து வைத்தியம் பண்ணணும் இல்லை, என்னை விட தலை சிறந்த சித்த வைத்தியர்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் வெளி உலகத்துக்கு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. அவங்ககிட்ட கூட போய் வைத்தியம் பண்ணுங்க. எங்கிட்ட வந்து வைத்தியம் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் பண்ணி குணப்படுத்துங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னும் ஒன்று தெள்ள தெளிவாக இந்த சின்ன திரையை பார்த்துருக்க அவ்வளோ பேத்துக்குமே சொல்கிறேன், கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் வரலும் நீ உருண்டு பிறண்டு போனாலும் சரி, இந்த ஆண்மை குறைவு, பலகீனம், இல்லை என்ப ஈடுபாடு முடியாமல் எங்களை தவிர தமிழ்நாட்டில் வேற யாருனாலையுமே செஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத ஆதாரமாகவும் ஆணித்தரமாகவும் நிகழ்ச்சியில் வர வர நான் சொல்லிக்கிட்டே வரேன்.
தெளிவா சொன்னீங்க ஐயா.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj siddha vaithiya salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக, ராஜாராம் நகர், Salem 7. Phone 2419782 and 2419783. Fax 2416831. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4, வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. Phone 28236780 and 28230072. Erode கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. சிவராஜ் சித்த வைத்தியசாலை, பெருந்துறை ரோட், செந்தில் நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக, 36, Gandhi Nagar, water tank road. Phone 2259332. Doctor அவர்கள் கீழ்கண்ட இடங்களுக்கு மருத்துவ முகாம் வருகிறார். திருச்சியில் 1ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை hotel Aspi, junction road, Thiruvalluvar bus நிலையம். தஞ்சையில் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் 12 மணி வரை Ashok lodge, Abraham Pandithar road, Shanthi theatre road. கும்பகோணத்தில் 2ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை
ஹோட்டல் அனுஷ், ஜான் செல்வராஜ் நகர், புதிய பஸ் நிலையம் அருகில்.
விழுப்புரத்தில் 3ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ஆதித்யா, புதிய பஸ் நிலையம் எதிரில், ஆப்போசிட் தேர் விநாயகர் கோவில், KK நகர். கள்ளக்குறிச்சியில் 3ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை AKT lodge. வேலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் ரெங்கா லாட்ஜிங் ஹவுஸ், 3 தென்னை மரம் தெரு. கோவையில் 13ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை ஸ்ரீ லக்ஷ்மி லாட்ஜ், சுரேஷ் மஹால் எதிரில், ராஜவீதி. திருப்பூரில் 1ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை SAP residency, 111, municipal office road. ஓசூரில் 16ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை சீனிவாசா லாட்ஜ், பாகலூர் ரோடு. நெல்லையில் 3 மற்றும் 23ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பரணி லாட்ஜ், பஸ் நிலையம் அருகில், மதுரை ரோடு. மதுரையில் 4ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை college house, town hall road. நாகர்கோயிலில் 2ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பயனியர் பாரடைஸ் டவர் ஜங்ஷன், மணிமேடை.
திண்டுக்கல்லில் 24ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை
Hotel Aishwarya, Spencer compound, bus நிலையம் எதிரில், மேல்புறம்.
கடலூரில் 11ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் கார் லாட்ஜ் 62 லாரன்ஸ் ரோடு. சிதம்பரத்தில் 11ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை MAT lodge 24 SP கோயில். மாயவரத்தில் 12ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை பிரின்ஸ் டவர் பஸ் நிலையம் அருகில். நாகப்பட்டினத்தில் 12ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை பூம்புகார் லாட்ஜ் புதிய பஸ் நிலையம் அருகில். மன்னார்குடியில் 13ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஹோட்டல் காவேரி லாட்ஜ் புதிய பஸ் நிலையம் அருகில். புதுக்கோட்டையில் 13ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ஹோட்டல் ராயல் பார்க் புதிய பஸ் நிலையம் எதிரில். கரூரில் 14ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை ஆர்த்தி ஹோட்டல் தின்னப்பா தியேட்டர் அருகில் பஸ் நிலையம் அருகில். கிருஷ்ணகிரியில் 20ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை
PGM Lodge, PGM Plaza, 23 Bangalore Road.
திருப்பத்தூரில் 20ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை சுந்தர் லாட்ஜ் 35 கிருஷ்ணகிரி ரோடு, வேலூர் மாவட்டம். ஆரணி 21ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை கன்யா லாட்ஜ் பெரிய கடை வீதி. திருவண்ணாமலையில் 21ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை ராதா லாட்ஜ் 94 சின்னக்கடை தெரு. பொள்ளாச்சியில் 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை சக்தி ஹோட்டல் 144 கோவை ரோடு. மேட்டுப்பாளையத்தில் 27ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை hotel Kaveri KGC complex main road. விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களிலும் மருத்துவ முகாம் உண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj siddha vaithiya salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக ராஜாராம் நகர், Salem 7. Phone 2419782 and 2419783. Fax 2416831. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4 வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. Phone 28236780 and 28230072.
ஈரோடு கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. Sivaraj siddha vaithiya salai, Perundurai road, Senthil நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக 36 Gandhi Nagar, water tank road. Phone 2259332.
ஆனா இன்னும் ஒரு சில மருத்துவர்லாம் இருக்காங்க, அதாவது 15 நாட்கள்ல ஆண்மை குறைவை வந்து நான் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறேன், 15 நாட்கள் மருந்து சாப்பிட்டா வீரியம் கிடைக்கும், அதுல நல்ல ஒரு எழுச்சி கிடைக்கும், ஆண்மை குறைவுல வந்து திருப்தியா பண்ணலாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்களே, இதற்கு வந்து சாத்தியமா?
அதை விட இன்னொன்று அதிகமாக உங்கள் பட்டப்படிப்பு படித்தவங்கலேருந்து எல்லாருமே வந்து கேட்கறதே என்ன சொல்கிறாங்க, அங்கேருந்து வந்து சிகிச்சைக்கு வரான், வந்தவொடனே வேறு எதுவுமே கேட்கறது கிடையாது. சார் என் ஆண் குறி வந்து 2 அங்குலம் தான் இருக்குது, 3 அங்குலம் தான் சார் இருக்குது, அதை ஒரு 4 அங்குலம் பண்ணி கொடுங்க சார், 6 அங்குலம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறான். இத்தனைக்கும் பட்டப்படிப்பு படித்தவன் வந்து கேட்குற கேள்வி இது, 2 அங்குலம் இருக்குது, 4 அங்குலம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் நீளமாக பண்ணி கொடுங்க அப்படிங்கிறான். அப்புறம் எனக்கு திடீர்னு சந்தேகம் வந்துடுறது, ஏன்டா தம்பி இன்னைக்கு வந்திருக்கே, நேற்று வந்திருக்கலாம்ல அப்படின்னு. ஏன் அப்படின்னா பக்கத்து ரூம்லேயே கொல்லம்பற்ற வச்சிருந்தேன், பக்கத்து ரூம்லேயே கொல்லம்பற்ற வச்சிருந்தேன், நேற்று வந்து நெருப்பில் காட்டி தட்டி உனக்கு ஒரு அடி கூட நான் 1.5 அடி கூட பண்ணி கொடுத்துருப்பேன் ஏடான்னு. அப்புறம் சிரிச்சேன், ஏடா சிரிக்கிற அப்படின்னு. எனக்கு ஆண்குறியை பெருசு பண்ணிக்கிறதுக்கு நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நான் சொன்னேன், டே தம்பி, கன்னியாகுமரியிலேருந்து அமெரிக்கா வரலும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கே வாழை வந்து ஆண்டவன் அளந்து தான் வச்சிருக்கான். எங்கூர் ஆட்டுக்கு 4 அடி இருக்குது, எங்கூர் ஆட்டுக்கு 2 அடி இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஆண் மகன்னா ஆண் மகனுக்கு இந்த சைஸ் தான் இருக்கணும். அவனுக்கு வர மனைவிக்கு அவன் இல்லறத்தை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு அதில் தகுதி இருக்கிற அளவுக்கு தான் ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கான். இவன் கொழுப்படுத்து போய் அழிச்சு தன்னுடைய சக்தியை முழு ஆண்மைத்தன்மை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர்றதுக்குள்ள அழிச்சு சித்திரவதை பண்ணி சின்ன பண்ணப்படுத்திக்கிறான். அதனால தான் அந்த பாதிப்புகள் அதிகபட்சமாக ஏற்படுது.
இன்னும் ஒரு சில இளைஞர்கள் அதாவது தன்னுடைய சிகிச்சையில வந்து அதாவது இப்போ வந்து கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே நிறைய பாதிக்கப்பட்டு கல்யாணம் வச்சுட்டு உங்ககிட்ட வந்து ஐயா நாங்க 10ஆம் தேதி எனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க ஐயா, இல்ல ஒரு மாசத்துல கல்யாணம் வச்சிருக்காங்க, எனக்கு மருந்து கொடுங்க, எனக்கு
இப்போ இதுக்கு ஒரு சின்ன மாற்றம் என்னன்னாக்கா, முன்னாடி சொன்ன கேள்வியில் வந்து 15 நாள் குணப்படுத்துறேன், 10 நாள் குணப்படுத்துறேன்னு சொல்லி அவசரப்பட்டு விளம்பரங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ எங்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பையனை பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் விளம்பரத்தில் என்ன பேர் வருதோ, இப்போ சிவராஜ் அப்படின்னா அவங்க பேரில் அதே மாதிரி வர மாதிரி பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்ணுறான்.
நிறைய வந்துட்டு இருக்கு.
நாங்கள் வந்து சிவராஜ் சித்த வைத்தியசாலைன்னு பேர் வச்சுருக்கோம். ஆனால் அந்த சிவராஜ்னு அந்த ராஜின்னு பேர் இருந்ததுனாக்கா அந்த வைத்தியசாலை மாதிரி நம்பி நம்மகிட்ட வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வேலை செஞ்ச பையன் இப்போ புதுசாக விளம்பரமே பண்ணிட்டு இருக்கிறான். அந்த ராஜுங்கிற பேரை தனியாக சேர்த்திக்கிறான், தான் பையன் பேருக்கு சேர்த்திக்கிறான், புள்ள பேருக்கு சேர்த்திக்கிறான், எல்லாத்து பேர்லையும் சேர்த்திக்கிட்டு அவங்க அப்பா ஆயா பேர் என்ன பேரோ தெரியாது, ஆனால் ராஜுங்கிறத புதுசாக சேர்த்திட்டு சிவராஜ் அப்படிங்கிறது அந்த பேர் வந்துட்டாக்கா அவர் மாதிரியே என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தமிழ்நாடு பூரா நாங்கள் போகிற முகாம்களில் எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளில் குணப்படுத்துகிறேன், 3 மாதத்தில் உங்களுக்கு ஆண்மை முழுசும் குணப்படுத்திடுறாங்கிறான். எங்கிட்ட வேலை செஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா 17 பேர் வந்து சித்த வைத்தியர் எங்கிட்ட கற்றுக்கிட்டவன்னு சொல்லி ஏமாற்றி தமிழ்நாடு பூரா சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் தான் வந்து 10 நாளில் குணப்படுத்துகிறேன், 15 நாளில் குணப்படுத்துகிறேன், சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் பேரை பயன்படுத்தி எங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வைத்தியத்தில் பண்ண முடியாது. ஏன்னா சித்த வைத்திய மருந்துகள் எப்படி அப்படின்னாக்கா முதல்ல இருக்கிறது வந்து கடுமையான பத்தியங்கள் இருக்கணும். அந்த பத்தியங்கள் இருக்கும்போது மருந்து வந்து குறைந்தது பாதிக்கப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி குறைந்தது 6 மாதம், 9 மாதம், 12 மாதங்கள் மருந்து வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது தான் நம்ம மெத்த படிக்கட்டில் எப்படி ஏறிக்கிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி இறங்கி தான் ஆகணும் மொழி எகிரி கீழே குதிக்க முடியாது.
பத்தியம் வந்து கண்டிப்பா மருத்துவத்தில் இருக்கணுமா?
பத்தியங்கள் வந்து சித்த வைத்தியத்தில் வந்து பலகீனத்துக்கு கடுமையான பத்தியங்களே கிடையாது. தோல் வியாதிக்கு கடுமையான பத்தியங்கள் இருக்குது, மூல வியாதிக்கு பத்தியம் இருக்குது, சர்ம வியாதிக்கு பத்தியம் இருக்குது, ஆஸ்மாக்கு பத்தியம் இருக்குது. இந்த பலகீனத்துக்கு கடுமையான பத்தியங்கள் கிடையாது, சாதாரண பத்தியங்கள் தான்.
எல்லாரும் சொல்றீங்க ஐயா, ஆனா சில மருத்துவர்கள் பத்தியம் என்பதே கிடையாது மருத்துவத்துல சொல்றாங்களே.
அதனால சித்த வைத்தியத்தை தெரியாதவன் தான் அந்த வந்து வைத்தியத்தில், ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க போலி வைத்தியர்கள் பூரா. எங்கள் வைத்தியத்தில் மருந்துல பத்தியமே கிடையாது, எந்த மருந்து சாப்பிட்டாலும் கிடையாதுங்கிறான். இத்தனைக்கும் ஆஸ்மாக்கு மருந்து கொடுப்பான், நீ பச்சை தண்ணி தலையில் ஊற்றிக்கலாமா? பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியருக்கு சொல்கிற வைத்தியருக்கே ஆஸ்மாவாக இருக்குது, என்ன பண்ண முடியும்? அது மாதிரி ஏமாத்துறதுக்கு இப்படி தான் பொழைக்கணும் அப்படிங்கிற ஒரு வழி கிடையாது, எப்படி வேணுமோ பொழைக்கலாம் அப்படிங்கிற வழி வந்து தமிழ்நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் எப்படி எல்லாமே வாழலாம் அப்படிங்கிற இதில் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுடைய இந்த பாரம்பரிய மருத்துவம் வந்து தொடர்ந்து மக்களுக்கு நல்லா சேவை செஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. அது குறிப்பா வந்து ஆண்மைகளால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நல்லா சிகிச்சை பண்றீங்க. இந்த இளைஞர்களுக்கு நீங்க கடைசியா கொடுக்க ஒரு சின்ன டிப்ஸ் என்ன? அதாவது அவங்களுக்கு அறிவுரை.
அதாவது இந்த பலகீனத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எந்த மாதிரி பலகீனத்தில் பாதிக்கப்பட்டாலும் சரி, எங்கே போய் சிகிச்சை பண்ணியும் குணம் கிடைக்கல, இனிமேல் வாழ்க்கையே இல்லையா, இல்லை திருமணம் அப்பா அம்மா பண்ண போகிறாங்க, என்ன வாழ்க்கை போயிடுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு சொந்த தாத்தாவை பார்க்குற மாதிரி வரலாம், இல்லை ஒரு தகப்பனார் பார்க்குற மாதிரி வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். நாங்கள் அதிலேயே உங்களுக்கு சிகிச்சை பண்ணாமல் அறிவுரை கூறுறதுலேயே நீங்கள் திருந்திக்க முடியும் அப்படின்னா உங்களை திருத்தி நல்ல மல்லையில் பண்ணி அனுப்புகிறோம். இல்லை வைத்தியம் தான் பண்ணி ஆகணும், அப்போ குறைந்தது 3 மாதம் 6 மாதம் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற முறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு சொல்கிறோம். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிங்க, மணவரையில் போய் கல்யாணம் பண்ணி மனைவியோட உட்காந்து நல்ல முறையில் இருக்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்கிறத இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Salem Sivaraj siddha vaithiya salai, அண்ணா பூங்கா பின்புறம், தமிழ்ச்சங்கம் ரோடு வழியாக ராஜாராம் நகர், சேலம் 7. Phone 2419782 and 2419783. Fax 2416831. Chennai கிளை ஆபீஸ் தினசரி காலை 7 மணி முதல் மாலை 8 மணி வரை. புதிய எண் 10/4 வீரபத்ரன் தெரு, வள்ளுவர் கோட்டம் அருகில், VIP கேட்டின் எதிரில், நுங்கம்பாக்கம், சென்னை 34. Phone 28236780 and 28230072. Erode கிளை ஆபீஸில் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை. சிவராஜ் சித்த வைத்தியசாலை, பெருந்துறை ரோட், செந்தில் நரம்பியல் எதிரில், கோவை மெடிக்கல் ரோடு வழியாக 36 Gandhi Nagar, water tank road. Phone 2259332.